ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாட்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் என்ன குழம்பு வைக்கிறோம்? நாட்டுக்கோழி குழம்பு. இது வந்து கிரேவி பண்ணி போகிறோம். எலும்பெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நல்லா காஞ்சிச்சு, பட்டை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். ம் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு கறியை போட்டுக்கலாம். நல்லா போட்டாச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அது கறி வந்து நல்லா வேகணும். அதுதான் தேவையான அளவு நல்லா தண்ணி நிறையா ஊற்றிட்டோன்னா கொஞ்சமாக வச்சா வேகாது. அவ்வளோதான், மூடி வச்சுக்கலாம். பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு கிரேவி. மூடி வச்சிடலாம். பாருங்க, கறி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நாட்டுக்கோழி கிரேவி முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும், அப்புறமா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு முன்னாடியே நல்லா தண்ணி வத்திருச்சு பாருங்க. கிரேவி மாதிரியே இருக்கு நல்லா. எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் நாட்டுக்கோழி கிரேவி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
பாருங்கள், எந்நேரம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில். ஓகே, பாய்.